டென்சிங் திடகாத்திரமான உடம்புடன் இருந்த இளைஞன். ஒரு கோணிப்பை நிறைய கற்களை அள்ளி போட்டு கட்டி தன் தோளில் சுமந்தபடி தினந்தோறும் ஊரை சுற்றி வருவான். பார்த்தவர்களெல்லாம் கேலியும் கிண்டலும் செய்தனர். டென்சிங்குடைய மனைவிக்கும் அவனது இந்த செயல் பிடிக்காததால் அந்த மூட்டையை எப்படியாவது அப்புறப்படுத்த நினைத்து அதை தூக்கி பார்க்க அவளால் அசைத்துக்க கூட முடியவில்லை. இத்தனை கனமான சுமையை சுமந்து கொண்டு எப்படி உங்களால் சிரிக்க முடிகிறது என கணவனை கேட்க, இனிமையாக ஏற்றுக்கொண்டால் சுமை தெரியாது என்றான் டென்சிங். சுமை தெரியவில்லை சரி, மற்றவர்களின் கேலியும் கிண்டலும் கூடவா உங்களை வேதனைப்படுத்தவில்லை என கேட்க, நான் இனிமையாகவே அவற்றையும் எடுத்துக்கொள்கிறேன் என்றான். இமயமலை அடிவாரத்தில் குன்சிங் என்ற கிராமத்தில் ஏழை குடும்பத்தில் 11வது குழந்தையாக பிறந்த டென்சிங் யாக் எருமை மேய்த்து கொண்டிருந்த பொழுது அந்த மலையின் உயரம் அவனை கிளர்ச்சியூட்ட மலை ஏறும் தனது ஆசையை தன் தாயிடம் சொன்னான். மகனே, நாம் ஏழைகள், நம்மை போன்றவர்கள் மலை ஏறும் வீரராக ஆசை கூட படக்கூடாது. ஒரு சுமை தூக்கியாக வேண்டுமானால் போக முடியும் என்றார். கோபத்தில் வீட்டை விட்டு வெளியேறி நேபாளத்தில் சுமை தூக்கும் வேலையில் சேர முயன்று அதிக சுமையை தூக்க முடியாததால் வேலை கிடைக்காத வருத்தத்துடன் அவன் திரும்பிக் கொண்டிருந்த போது தலாய் லாமாவை சந்தித்து தன் ஏக்கத்தை சொன்னான். இனிமையாக ஏற்றுக்கொண்டால் எந்த சுமையும் தெரியாது என்றார். அந்த மந்திர சொல்லை மனதில் ஏற்றுக்கொண்டவனாய் தன் உடலை உறுதி செய்யும் விதமாகத்தான் கோணிப்பை நிறைய கற்களை அள்ளி போட்டுக்கொண்டு மகிழ்ச்சியாக சுமக்க ஆரம்பித்தான். அவனுடைய உடல் இரும்பு போல உருமாறியது. மலை ஏறும் குழுவில் சுமை தூக்கியாக 1937ஆம் ஆண்டு வேலையும் கிடைத்தது. மலையின் மீது மிக குறைவான உணவே கிடைக்கும் என்பதால் பசியுடன் அதிக எடையை சுமக்க வேண்டும். பனி காற்றும் உடம்பை ஊசி போல குத்தும். பள்ளத்தாக்குகளை கடக்கும்போது பாலம் கட்ட வேண்டும். மலை சரிவுகளில் ஏறும்போது பாறைகளை கோடாரியால் வெட்டி படியமைக்க வேண்டும். மிக குறைவான நேரமே தூங்க முடியும். பனிப்புயலும் பனிப்பாறைகள் விழுவதும் மரண பயத்தை தரும். ஆனாலும் இத்தனை சிரமங்களையும் மீறி மலைகளின் மீது சர்வ சாதாரணமாக புன்னகை மாறாமல் நடைபோட்டான் டென்சிங். உயரம் செல்ல செல்ல மற்றவர்கள் சோர்வடைந்துவிட இவன் மட்டும் உற்சாகமாக தன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இருந்தான். நியூசிலாந்தைச் சேர்ந்த எட்மண்ட் கிலாரியுடன் 7வது முயற்சியாக எவரெஸ்ட் நோக்கி கிளம்பினான். கடுமையான பயணத்துக்கு பின் டென்சிங் கிலாரி இருவரும் 1953ஆம் ஆண்டு மே 29வது நாள் பகல் 11:30 மணிக்கு எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியில் நின்றனர். கல்வி அறிவில்லாத, வசதி இல்லாத, எந்தவித பயிற்சியும் இல்லாத குக் கிராமத்தில் பிறந்த டென்சிங்கை உலக புகழ் பெற வைத்த அந்த மந்திர சொல் இனிமையாக ஏற்றுக்கொண்டால் சுமை தெரியாது.
இதை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது நா. முத்துக்குமார் அவருடைய கவிதை ஒன்று எனக்கு ஞாபகத்தில் வந்தது. கடல் தாண்டி பறக்கிற பறவைகளுக்கு இளைப்பாற மரங்கள் கிடையாது. ஆனாலும் கண்டம் தாண்டும், சிறகு வலிக்காது. பறத்தல் அதற்கு பிடித்தது, இலக்கு பிடித்தது. எனவே பறக்கிறது, எனவே இலக்கை அடைகிறது. இனிமையாக எடுத்துக்கொண்டு இலக்கை நோக்கி பறங்கள். டென்சிங்கால் முடியுமானால் நம்மாலும் முடியும். வாழ்த்துக்கள் நண்பர்களே.